வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் விஆர்எஸ் மீடியா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்து உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த அப்பாயின்மெண்ட் டேட்டில் ஏதோ ஒரு காரணத்தினால நீங்கள் அட்டன் பண்ண முடியலை அப்படின்னாலும் சரி, அல்லது அட்டன் பண்ணி ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுடைய வெரிஃபிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கு அப்படின்னாலும் சரி, மீண்டும் எந்த ஒரு பேமெண்ட்டும் செலுத்தாமல் உங்களுடைய பழைய ஐடி பாஸ்வேர்டில் வந்து இந்த ரீ அப்பாயின்மெண்ட் வந்து எப்படி புக் பண்ணுறது, ஒரு ஐடி பாஸ்வேர்டில் வந்து எத்தனை முறை வந்து இந்த ரீ அப்பாயின்மெண்ட் வந்து புக் பண்ணிக்கலாம், எத்தனை நாளுக்குள்ளே இந்த ரீ அப்பாயின்மெண்ட் வந்து புக் பண்ணணும், இந்த மாதிரியான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோலேருந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய பாஸ்போர்ட்டுடைய டைப் வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஃப்ரெஷ் பாஸ்போர்ட்டாக இருக்கலாம், அல்லது ரீஇஷ்யூ பாஸ்போர்ட்டாக இருக்கலாம், அல்லது ரினியூவல் பாஸ்போர்ட்டாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேட்டகரியில் வந்து நீங்கள் பாஸ்போர்ட்டுக்கு வந்து ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணியிருக்கீங்க. அப்ளை பண்ண அந்த பாஸ்போர்ட்டுக்கும் ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் வந்து புக் பண்ணிட்டீங்க. ஆனால் உங்களால் வந்து அந்த அப்பாயின்மெண்ட் டேட்டில் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால அட்டன் பண்ண முடியலை அப்படின்னாலும் சரி, அல்லது அட்டன் பண்ணிட்டீங்க ஏதோ ஒரு காரணத்தினால உங்களோட வெரிஃபிகேஷன் வந்து பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னாலும் சரி, அல்லது ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலும் சரி, மீண்டும் உங்களுடைய ரீ அப்பாயின்மெண்ட்டை வந்து எப்படி புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பழைய ஐடி அதே பாஸ்வேர்டை பயன்படுத்தி உங்களுடைய ரீ அப்பாயின்மெண்ட்டை வந்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ரீ அப்பாயின்மெண்ட்டை வந்து நம்ம வந்து எத்தனை முறை வந்து புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஐடி ஒரு பாஸ்வேர்டில் வந்து ஒரு நபர் வந்து மூன்று முறை, அதாவது பேமெண்ட்டு செலுத்தின அந்த டேட்லேருந்து மூன்று முறை வந்து நீங்கள் வந்து ரீ அப்பாயின்மெண்ட் வந்து புக் பண்ணிக்கலாம். எத்தனை நாளுக்குள்ளே இந்த ரீ அப்பாயின்மெண்ட் வந்து புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பேமெண்ட் அதாவது பாஸ்போர்ட்டுக்கு வந்து ஆன்லைன் மூலியமாக பேமெண்ட் செலுத்திய டேட்லேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ளே உங்களுடைய ரீ அப்பாயின்மெண்ட் வந்து மூன்று முறை நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். இதுதான் தற்போது பாஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய புதிய நடைமுறை. அதிகபட்சம் மூன்று அப்பாயின்மெண்ட்டையும் அப்ளை பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டீங்க. ஆனால் உங்களுடைய பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஏற்கனவே நீங்கள் செலுத்திய பேமெண்ட்டை வந்து ரீஃபண்டாக வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரீஃபண்ட் வந்து கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் பேமெண்ட்டு செலுத்திய டேட்லேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ள நீங்கள் வந்து மூணு ரீ அப்பாயின்மெண்ட்டை பயன்படுத்தி உங்களுடைய பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் வந்து எளிதாக நீங்கள் வந்து முடித்து கொள்ள முடியும். அப்படி முடிக்க தவறும் பட்சத்தில் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த கண்டிஷனை பொறுத்தவரை சைல்டு பாஸ்போர்ட்டுக்கும் பொருந்தும், அதே மாதிரி அடல்ட் பாஸ்போர்ட்டுக்கும் பொருந்தும். இதில் வந்து ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய ஃபோன் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள்.